வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் தேங்காய் பால் சாதம் செய்ய போகிறோம். இந்த சாதம் பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த தேங்காய் பால் சாதம் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயும் நெய்யும் சேர்த்து செய்கிறேன். நல்லா சூடானதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 4லேருந்து 5 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த சாதத்துக்கு காரம் பார்த்திங்கன்னா இந்த பச்சை மிளகா மட்டும்தான். அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டாவோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்துடலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு கேரட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதோட சேர்த்துடலாம். கூடவே ஒரு 5-6 பீன்ஸும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்துடலாம். ஒரு உருளைக்கிழங்கு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். காயெல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போயே சேர்த்துடலாம். அப்போ தான் காயோட உப்பு சேர்ந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா காய் எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக புதினா இலைகள், கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு தக்காளியை கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். லைட்டாக புளிப்பு டேஸ்ட்டோட சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் சேர்த்துக்கோங்க. தக்காளி பார்த்திங்கன்னா ரொம்ப வதங்க வேண்டாம். அப்போ தான் நம்மளுக்கு சாதத்தில் அங்கங்கே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தேன். அதே டம்ளரில் 2.5 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய முடி தேங்காவை 2 முறை பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை தான் இதில் சேர்க்குறேன். இந்த சாதத்துக்கு பார்த்திங்கன்னா தயிரும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்க்காம நீங்கள் செஞ்சீங்கன்னா தேங்காய் பாலோட அந்த வாசனையும் டேஸ்ட்டும் நமக்கு அப்படியே கிடைக்கும். அதே மாதிரி தாளிக்கும் போது கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த ஸ்டேஜில் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியை இதோட சேர்த்துடலாம். அரிசி பார்த்திங்கன்னா 1.5 டம்ளர் அளவுக்கு பாசுமதி அரிசியை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அந்த அரிசியை இதோட சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு கொதி வரட்டும்.
இப்போ பார்த்திங்கன்னா அரிசி சேர்த்ததுக்கப்புறம் கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு முறை லைட்டாக இந்த மாதிரி பெரட்டினா மாதிரி கலந்து விட்டுட்டு, ரொம்பவும் கலந்து விடக்கூடாது, லைட்டாக மட்டும் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு குக்கரோட மூடியை போட்டு மூடிட்டு விசில் வச்சுட்டு நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு விசில் வந்துட்டு ப்ரெஷர் எல்லாமே இறங்கிடுச்சு. இப்போ குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட வெஜிடபிள் தேங்காய் பால் சாதம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சாதம் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாதம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரிச்சாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிறதுக்காக நான் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யில் முந்திரி வறுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்துடலாம். இப்போ சாதத்தை அடியிலேருந்து லைட்டாக இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போ நம்மளோட வெஜிடபிள் தேங்காய் பால் சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.